மாநகராட்சி 4வது வார்டுக்குட்பட்ட சின்ன எலச்சிகிரி பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு தொடர்ந்து வயிற்றுப்போக்கு, மயக்கம், வாந்தி என மொத்தம் 56 பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். குடிநீரால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என கூறி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு, ஒசூர் சாராட்சியர் பிரியங்கா, ஒசூர் ஆணையர் ஸ்னேகா ஆகியோர் ஒசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு பார்த்து நலம் விசாரித்தனர். அதனைத் தொடர்ந்து சின்ன எலச்சிகிரி பகுதியில் பாதிப்புக்குள்ளான பகுதியில் அதாவது 3 IAS அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து இருக்கின்றனர். குடிநீரால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படும் நிலையில் மாநகராட்சி சார்பில் மருத்துவ அமைக்கப்பட்டு சுற்றுப்புறத்தில் தூய்மையாக வைத்துக் கொள்ளவும் சுத்தமான குடிநீரை குடிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் பல ஆண்டுகளுக்கு முன்பாக போடப்பட்டிருந்த போர்வெல் குழாய் கூட அந்த போர்வெல் வந்து நச்சு ஏற்பட்டிருக்கலாம் என அந்த முழுவதும் இருக்கக்கூடிய அந்த போர்வெல் இருக்கக்கூடிய பைப்புகளால் தற்போது அந்த பகுதியில் தொடர்ந்து அதாவது 25க்கும் மேற்பட்ட மருத்துவ குழு அமைக்கப்பட்டு அதாவது வாந்தி, மயக்கம் இது ஏற்படுபவர்களை உடனடியாக அந்த முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் அதாவது அதிகமாக இருக்கும் நபர்களை வந்து அரசு மருத்துவமனை ஒசூரில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வருகின்றனர்.